Champions trophy India மற்றும் நியூசிலாந்து அணிகள் மோதும் இறுதிப் போட்டியில் திடீரென என்ட்ரி கொடுக்கும் ஜஸ்பிரித் பும்ரா. கடும் உற்சாகத்தில் இந்திய ரசிகர்கள். தொடங்கி வைத்த நியூசிலாந்து அணி, முடித்து வைக்கும் இந்திய அணி. ஐசிசி அதிர்ச்சி. அதாவது நடந்து வரும் சாம்பியன்ஸ் டிராபி இறுதிப் போட்டியில் இந்தியா மற்றும் நியூசிலாந்து அணிகள் மோதுகின்றன. இரண்டாவது அரை இறுதிப் போட்டியில் சவுத் ஆப்பிரிக்காவை நியூசிலாந்து அணி வீழ்த்தியதைத் தொடர்ந்து நியூசிலாந்து அணி இறுதிப் போட்டிக்கு முன்னேறி இருக்கிறது. இந்த நிலையில் இறுதிப் போட்டியில் இந்திய அணிக்கு ஒரு முக்கிய சவாலாக நியூசிலாந்து வேகப்பந்து வீச்சாளர் மேட் ஹென்ரியின் வருகை அமைய உள்ளது. அதாவது இரண்டாவது அரையிறுதிப் போட்டியில் நியூசிலாந்து அணியின் வேகப்பந்து வீச்சாளர் மேட் ஹென்றி காயம் காரணமாக விளையாடவில்லை. ஆரம்பத்தில் இவர் இறுதிப் போட்டியில் விளையாட மாட்டார் என்று சொல்லப்பட்டது. ஆனால் நியூசிலாந்து அணியின் கேப்டன் மிச்சல் சாண்ட்னர் இது குறித்து விளக்கம் அளித்து இருக்கிறார். மேட் ஹென்றி இறுதிப் போட்டிக்கு முன் தயாராகி விடுவார் என்று அவர் கூறியிருக்கிறார். இவர் இப்படி கூறியிருப்பது இந்திய அணிக்கு தலைவலியாக மாறி உள்ளது. அதாவது மேட் ஹென்றி இந்திய அணிக்கு எதிராக ஒருநாள் போட்டிகளில் மிகவும் சிறப்பாக செயல்பட்டு இருக்கிறார். இதுவரை பதினோரு ஒருநாள் போட்டிகளில் இந்திய அணிக்கு எதிராக விளையாடியிருக்கும் இவர் இருபத்தி ஓரு விக்கெட்டுகளை வீழ்த்தி இருக்கிறார். இந்திய அணிக்கு எதிராக இவரது பந்துவீச்சு சராசரி இருபத்தி ஒன்னாகவும் எக்கனாமி நாலு புள்ளி நாற்பத்தி எட்டாகவும் ஸ்ட்ரைக் ரேட் இருபத்தி எட்டாகவும் உள்ளது. இது இவரது ஒட்டுமொத்த சிறந்த பந்துவீச்சு செயல்பாடுகளில் சிறந்ததாக உள்ளது. நெதர்லாந்து மற்றும் இலங்கை அணிகளுக்கு அடுத்து மேட் ஹென்றி இந்திய அணிக்கு எதிராக ஒருநாள் போட்டிகளில் மிக சிறப்பாக செயல்பட்டு வருகிறார். இந்த சாம்பியன்ஸ் டிராபி தொடரில் துபாயில் இந்தியா மற்றும் நியூசிலாந்து அணிகள் மோதிய குரூப் சுற்று போட்டியிலும் மேட் ஹென்றி மிக சிறப்பாக பந்து வீசி இருந்தார். அந்த போட்டியில் இவர் நாற்பத்தி இரண்டு ரன்கள் விட்டு கொடுத்து ஐந்து விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்தியாவுக்கு எதிராக இவரது சிறந்த பந்து வீச்சு இதுவாகும். துபாய் போன்ற மந்தமான ஆடுகளத்தில் கூட மேட் ஹென்ரியின் வேகப்பந்து வீச்சு தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடியதாக இருந்த நிலையில் இந்திய அணி இவரை சமாளிப்பதற்கு இறுதிப் போட்டியில் தனியாக திட்டமிட வேண்டும். மேலும் இந்திய அணியின் கேப்டன் ரோஹித் சர்மா மேட் ஹென்றி பந்துவீச்சில் தொடர்ந்து ஆட்டமிழந்தும் வருகிறார். இதுவும் இந்திய அணிக்கு அழுத்தத்தை ஏற்படுத்தலாம். எனவே இந்தியா மற்றும் நியூசிலாந்து அணிகள் மோத உள்ள இறுதிப் போட்டியில் மேட் ஹென்றி முக்கியமான பந்து வீச்சாளராக இருப்பார் என்பதில் எந்தவித சந்தேகமே இல்லை. மேலும் இவர் இந்திய அணிக்கு அச்சுறுத்தலாகவும் இருப்பார். இவரை சமாளிக்க இந்திய அணி முக்கியமாக திட்டமிட வேண்டியது அவசியம். அது மட்டுமில்லாமல் நியூசிலாந்து அணி இந்திய அணிக்கு எதிராக இப்படி ஒரு முக்கியமான பவுலரை களமிறக்க இருப்பது போலவே இந்திய அணியும் நியூசிலாந்து அணிக்கு எதிராக முக்கியமான நட்சத்திர பவுலரை களமிறக்க உள்ளது. அதாவது இந்த சாம்பியன்ஸ் டிராபி தொடரில் பங்கு பெறாத ஜஸ்பிரித் பும்ரா திடீரென இறுதிப் போட்டியில் இந்திய அணிக்காக விளையாட இருப்பதாக தகவல் ஒன்று பரவி வருகிறது. காயம் காரணமாக இந்த சாம்பியன்ஸ் டிராபி தொடரில் கலந்து கொள்ளாத பும்ரா தற்போது இறுதிப் போட்டியில் பங்கேற்க உள்ளார் என்ற தகவல் வெளியாகி இருக்கிறது. மேலும் இந்த தொடர் ஆரம்பிப்பதற்கு முன்பே பும்ராவின் காயம் சரியான உடனேயே எப்போது வேண்டுமானாலும் தொடரின் இடையே பும்ரா அணியில் இணையலாம் என்றும் ஏற்கனவே சொல்லப்பட்டு இருந்தது. எனவே அதன்படி இப்போது இறுதிப் போட்டிக்கு நம்ம பும்ரா தயாராகி விட்டார். அதே போல இறுதிப் போட்டியில் ரிஷப் பண்டிற்கும் பிளேயிங் லெவனில் வாய்ப்பு கொடுக்க உள்ளாராம் ரோஹித் சர்மா. எனவே இறுதிப் போட்டியில் நியூசிலாந்து அணியை வீழ்த்த வேண்டுமென்றால் இதுவரை இந்திய அணி செய்ததை காட்டிலும் இப்போது புது விதமாக ஏதாவது ஒன்றை செய்தால்தான் இந்திய அணியால் வெற்றி பெற முடியும் என்பதை அறிந்து இத்தகைய முடிவுகளை பிசிசிஐ எடுத்துள்ளது என்றும் சொல்லப்படுகிறது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்திய அணி எடுத்திருக்கும் இத்தகைய முடிவுகள் இறுதிப் போட்டியில் இந்திய அணிக்கு கை கொடுக்குமா என்பது பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.